லக்கு ஃப்ரண்ட்ல வந்துச்சான்னு தெரியல. ஏ கஸ்மாலாம் போய் தொலை அந்த பக்கம். தொடப்பக்கட்டை. சிரிப்பு. S K hi. Hi Ram. ஓராயிரம் பேருக்கு நம்ம ஸ்பேனர் கொடுத்துட்டோம். லைவ் போட்டால் எங்கே தான் போகிறாங்கன்னு தெரில. என்னடி ராஜேந்திரன், நான் துபாயில் இருக்கேன்ப்பா. அப்படிங்களா? ஜப்பான்லேருந்து பார்க்குறீங்களா பிரதர்? ஓகே, நல்லது. வணக்கம் ஷாம். ஹாய். வந்துட்டான் அடுத்த தொடப்பக்கட்டை. ஏண்டா உயிரை எடுக்கிறதுக்குனே வர்றீங்க? ஏண்டா அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு? என் வாயை வாடகைக்கு வாங்காதீங்க. மரியாதையாக கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் மரியாதையாக பேசுவேன். மரியாதை இல்லாத கமெண்ட் பண்ணால் நானும் அப்படி தான் பேச முடியும். ஹாய், நல்லா இருக்கேன். ஆர்பி இளங்கோ, நல்லா இருக்கீங்களா பிரதர்? குட் நைட், நல்லது. உங்கள் ஆத்தால போய் பண்ணுற ராம், என்ன பண்ணுமோ அங்கே போய் பண்ணு. அவ தானே உன்னை பெற்று விட்டா, போ. Hi sister. Hi Sukesh, hello. Raghu hello. Hi. Hi Mani brother. சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டாச்சா? கேட்டதுக்கு மகிழ்ச்சி பிரதர். ஹாய் கார்த்திக், கரூர் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? ஏ பிரவீன் புறம்போக்கு, உங்கள் ஆத்தால போய் கூட்டின்னு விட்றான். அவன் கேட்குறான்ல, போயேன்டா.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். நான் துபாயில் இருக்கேன்ப்பா. ஹாய் ராஜசேகர். மாம்ஸ் இருக்காங்க. ஆமாம் மணி. கண்டிப்பாக பார்த்திபன். சதீஷ்குமார் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தப்பாக கமெண்ட் போட்ட நாய்க்கு தான் நான் பதில் சொல்கிறேன். சரியாக போட்ட யாருக்கும் நான் எதுவும் நான் சொல்லலை. தப்பாக எந்த நாய் கமெண்ட் பண்ணுச்சோ அந்த நாயை மட்டும்தான் நான் குறிப்பாக சொல்கிறேன். இட்லி. ஹாய் ராஜி, welcome. நல்லா இருக்கீங்களா? ஹாய் தளபதி. குட் மார்னிங். இது குட் நைட்டில். நான் தான் சொன்னேனே பிரதர் துபாயின்ட்டு. எஸ்கே வாட்டர் என்ன சொல்ல வரீங்கப்பா? சாரி, எதுக்கு Prakash? Sorry. Hi brother, welcome. T M sixteen hi John, சாப்பிட்டாச்சா? வணக்கம் சக்திவேல், எப்படி இருக்கீங்க?